வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல மோர் இல்லாத ஒரு mor kuzhambu பண்ண போறோம். ஆமாங்க, மோரோ தயிரோ சேர்க்காம ஒரு சூப்பரான mor kuzhambu பண்ண போறோம். இந்த mor kuzhambu சாதத்துக்கு பசஞ்சு சாப்பிடவும், இல்லை நம்ம சேவதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப குவிக்கா பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, இந்த மோர் சேர்க்காத mor kuzhambu ஈஸியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். மோர் குழம்புக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு மூடி தேங்காய் துருவி எடுத்துட்டு இருக்கேன். அதாவது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டா உடச்சி சேர்த்துப்போம். அரைக்கிறது வந்து ஈஸியா இருக்கும். 1 இன்ச் இஞ்சி தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணிருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், 5 மிளகு, எண்ணி 5 மிளகு தான் சேர்த்துருக்கேன். வாசனைக்கு கொஞ்சமா கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புளிப்பு இல்லாத மாங்காய், கல்லாமணி மாங்காய், கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, இது எடுத்துக்கணும். ஒரு மாங்காய் தேவையில்லை. இந்த ஒரு சைடு மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்தா போதும். தோல் சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம தோல் சீவி கட் பண்ணிருக்கிற மாங்காயை சேர்த்துப்போம். இந்த மாங்காய் வேகிறதுக்காக கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் வந்து நல்லா சாஃப்டா வேகட்டும். மாங்காய் பாருங்க, நல்லா சாஃப்டா வெந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து மிக்சியில போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை இந்த குழம்புல வந்து சின்ன சின்ன பீசஸா நமக்கு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா சூடா இருக்கும் போதே மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்படி மேஷர் வச்சு மசிச்சோம்னா சின்ன சின்ன மாங்காய் பீசஸும் நமக்கு சாப்பிடும்போது கிடைக்கும், அது நல்லாவும் இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி மசிச்சுக்கணும். மசிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, கொஞ்சம் பேஸ்டாவும் இருக்கு, கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாவும் இருக்கும். இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பவுமே மோர் குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா இருக்கும். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் லேசாக கலர் மாறினதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் 2 காஞ்ச மிளகா, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை வதக்கி விட்டுப்போம். நம்ம மாங்காயை வேக வச்சு மேஷ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட் அதையும் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பாருங்க, நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு இருக்கேன். தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மோர் குழம்போட கன்சிஸ்டன்சி நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த தண்ணி சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் நல்லா திக்கா இருக்கு, நான் கொஞ்சம் தண்ணி சேர்க்கிறேன்.
செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். நடுவில் நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த குழம்பு இந்த மாதிரி தள தள தளன்னு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 1 டீஸ்பூன் வெல்லம் அல்லது சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை மேலேயே 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் விட்ட கையோட ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மோர் சேர்க்காத மோர் குழம்பு சர்விங்க்கு ரெடி. நான் சூடான சாதம் எடுத்துட்டு இருக்கேன். இந்த சாதத்துல ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன் மோர் குழம்புக்கு. இது இல்லாமல் வாழைக்காய் ஃப்ரை, சேப்பங்கிழங்கு ஃப்ரை இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மோர் குழம்பை விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்டோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அட்டகாசமா இருக்கு, சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கு. இதோட வாசனையே வந்து சாப்பிட்றதுக்கு நம்மளை டெம்ப் பண்ணும். இந்த மோர் குழம்புல பாருங்களேன், இந்த மோரோ தயிருக்கோ பதிலா மாங்காய் யூஸ் பண்றோம். அதுல ஒரு லேசான புளிப்பு கொடுக்கறதும் இந்த மாங்காய் தான். காயும் வந்து மாங்காய் தான். அந்த ஒரு மாங்காய் இருந்தாலே போதும், ஒரு குழம்பு வந்து சூப்பரா ரெடி ஆயிடும். இது வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்ல, சேவைக்கு தொட்டு சாப்பிடலாம். அரிசி உப்புமாவுக்கு தொட்டு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஹெவியாவும் இருக்காது, ரொம்ப லைட்டா தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த பருப்புலாம் ஏதோ ஊற வச்சு அரைச்சி அதெல்லாம் கூட நம்ம எதுவுமே சேர்க்கல அப்படிங்கறதுனால ரொம்ப லைட்டா இருக்கும். இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாங்காயோட புளிப்பையும் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த பச்சை மிளகா காரத்தையும் ரெண்டையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும். அது பண்ணாலே போதும், இந்த மோர் குழம்பு சூப்பரா அமைஞ்சிரும். இந்த ஈஸியான, இந்த டேஸ்டியான, ஹெல்தியான இந்த மோர் குழம்ப கண்டிப்பா நீங்க எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.